நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை, மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிக்கேடாக செயல்படுவோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்ந்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்ந்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். சிந்தனை: அறிவாளி என்றால் யார்? அறிவிலி என்றால் யார்? இக்கேள்விக்கு விடை பழைய ஏற்பாட்டு நூல்களில், குறிப்பாக நீதிமொழி போன்ற ஞான இலக்கிய நூல்களில் காணப்படுகிறது. அறிவாளி என்பவர் ஞானி, அறிவிலி என்பவர் மூடர். இவர்களை முறையே நேர்மையாளர் எனவும் தீயோர் எனவும் விவிலியம் குறிப்பிடுகிறது. ஆக உண்மையான அறிவு ஞானமும் கொண்ட மனிதர்கள் கடவுளின் வார்த்தைக்கு செவிமடுத்து அதன்படி நடப்பார்கள். இயேசு தம் சீடர்களிடமிருந்து இத்தகைய நடத்தையை எதிர்பார்க்கிறார். அவருடைய வார்த்தையை கேட்பதோடு நாம் நின்றுவிடக்கூடாது.
அதுபோலவே அவரை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என அழைப்பதோடு நாம் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. மாறாக இயேசுவின் போதனைகளை நாம் உள்வாங்கி அதை வெளி நடத்தையிலும் எண்பிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் கேட்ட இறைவார்த்தை நம் வாழ்வில் யதார்த்தமாகும். வெறும் சொல்லளவில் நிற்போர் பெரிய சாதனைகளை நிகழ்த்த இயலாது. மாறாக சொல்லும் செயலும் இணையும் போதுதான் அங்கே நலமான விளைவுகள் ஏற்படும். இயேசுவின் போதனை நம் உள்ளத்தில் மாற்றம் கொணர வேண்டும். அந்த மாற்றம் வெறும் உள்ளளவிலேயே நின்றுவிடக்கூடாது. மாறாக நம் உள்ளத்தை மாற்றுகின்ற அதே வார்த்தை நம் செயல்களையும் அதற்கு ஏற்ப நிர்ணயிக்க வேண்டும். இயேசு நமக்கு பாறை போன்ற உறுதியான அடித்தளமாக இருக்கின்றார். அந்த அடித்தளத்தின் மீது நம் வாழ்க்கை எழும்போது அது உறுதியாக நிலைக்கும். அடித்தளமே ஆட்டம் கண்டுவிட்டால் அதன் மீது கட்டப்பட்ட கட்டடம் தகர்ந்து விழும். அந்நிலை நமக்கு ஏற்படாதவாறு நாம் கவனமாயிருக்க வேண்டும். பாறை மீது வீடு கட்டினால் அந்த வீட்டின் அடித்தளம் உறுதியாக இருக்கும். இயேசுவின் போதனை நமக்கு உறுதியான அடித்தளமாகும் போது நாம் நிலை குலைந்து விழ மாட்டோம். ஏனென்றால் நாம் தடுமாறுகிற வேளைகளிலும் இயேசு நம்மை தாங்கிக் கொள்வார். அவருடைய போதனை நமக்கு அரணாக இருந்து நமக்கு பாதுகாப்பாக அமையும். உறுதியான அடித்தளம் இருந்தால் நம் வாழ்வில் ஏற்படுகின்ற துன்பங்களைக் கண்டு நாம் அச்சமுற மாட்டோம். மாறாக நமக்காக துன்பங்கள் அனுபவித்து சிலுவையில் ஒரு குற்றவாளி போல உயிர் துறந்த இயேசு தம்மை எதிர்கொண்டு வந்த துன்பங்களைக் கண்டு பயந்து ஓடவில்லை. மாறாக அவர் துன்பத்தை தழுவிக்கொண்டார். நாமும் இயேசுவை பின் சென்று துன்பங்களை தாங்கிக் கொண்டால் நம் கட்டிய வீடு உறுதியாய் நிலைக்கும். அதாவது நிலை வாழ்வுக்கான வீட்டை நாம் பெற்றிடுவோம். எனவே நாம் இறை வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதன்படி நாம் செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.